வணக்கம் நண்பர்களே, இன்று நமது பயணத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைய தலைப்பு அகல உழுகிறதை விட ஆழ உழு, வாழ்க்கையை மாற்றும் ஒரு வரி. இன்று மனிதன் ரொம்ப பரபரப்பானவர்கள். காலை எழுந்ததும் கைபேசி, சமூக ஊடகத்தளம், நாள் முழுக்க ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளின் முடிவில் மனது கேட்கும் கேள்வி ஒன்றுதான்: நான் உண்மையிலேயே எதையாவது சாதித்தேனா? இதற்கான பதில் இந்த ஒரு வரியில்தான் இருக்கிறது. அகல உழுகிறதை விட ஆழ உழு. இன்று இந்த ஒரு கருத்து உங்க சிந்தனையை மாற்றலாம், உங்க வாழ்க்கையையே திருப்பி போடலாம். அகல உழு என்றால் என்ன? ஒரே நேரத்தில் பல விஷயங்கள், எல்லாவற்றிலும் கொஞ்சம் கொஞ்சம் தொடக்கம் இருக்கும், முடிவு இருக்காது, முயற்சி இருக்கும், பலன் இருக்காது. இதுதான் இன்றைய பல பேரின் வாழ்க்கை. ஆழ உழு என்றால் என்ன? ஒரே ஒரு விஷயம், முழு கவனம், தொடர்ச்சி, பொறுமை, ஆழமான பயிற்சி. அகலமாக ஓடும் நதி சீக்கிரம் வறண்டு போகும். ஆழமாக ஓடும் நதி காலம் முழுக்க நீர் தரும். கதை ஒன்று. ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு தண்ணீர் தேவை, நிலம் பெரியது. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு இடத்துல தோண்டினார். ஐந்து அடி தண்ணீர் இல்லை. நாளை வேறொரு இடத்தில் ஆறு அடி தண்ணீர் இல்லை. அடுத்த நாள் இன்னொரு இடம். பத்து இடங்கள் தோண்டினார். ஆனால் ஒரு சொட்டு தண்ணீரும் கிடைக்கவில்லை. அதே கிராமத்தில் இன்னொரு விவசாயி இருந்தார். அவர் ஒரே இடத்தை தேர்வு செய்தார். தினமும் அதே இடத்தில் தோண்டினார். ஐந்து அடி, பத்து அடி, பதினைந்து அடி. மக்கள் சிரித்தார்கள். ஏன் இதே இடம், வேற இடம் பாரு. ஆனா அவர் நிறுத்தவில்லை. ஒரு நாள் தண்ணீர் வந்தது. கதை சொல்லும் கருத்து: தண்ணீர் பூமிக்குள் இருக்கிறது, வெற்றி உழைப்புக்குள் இருக்கிறது. ஆழமா போனாதான் வாழ்க்கை மாறும். இன்னைக்கு நிறைய பேர் கோடிங் கற்றுக்கொள்கிறேன் என்பார்கள். ஆனால் ஒரு மாதம். எடிட்டிங் கற்றுக்கொள்கிறேன் என்பார்கள், பதினைந்து நாள். ட்ரேடிங் ட்ரை பண்ணுகிறேன் என்பார்கள், பத்து நாள். பிறகு சொல்வார்கள், எதுவுமே பலன் இல்லை. உண்மை என்ன? உலகம் எல்லாவற்றையும் தெரிந்தவரை தேடாது, ஒரே ஒன்றை ஆழமாக தெரிந்தவரை தேடி வரும். கதை இரண்டு. ஒரு பசுமையான கிராமம். அங்கே இரண்டு விவசாயிகள் இருந்தார்கள். ராமு, கண்ணன். இருவருக்கும் ஒரே அளவு நிலம், ஒரே மழை, ஒரே விதை. ஆனால் அவர்களின் உழைக்கும் முறை மட்டும் வேறுபட்டது. ராமு நினைத்தான், நிலம் பெருசா இருந்தா போதும், அதிகம் உழுதா அதிகம் விளையும். அவன் என்ன செய்தான்? நிலம் முழுவதையும் விரைவாக உழுதான். மேல்மட்டமாக மட்டும் மண்ணை கிளறினான். எல்லா இடத்திலும் சமமாக உழுதான். அவன் சொன்னான், பாரு, என் நிலம் முழுக்க உழுது முடிச்சிட்டேன். கண்ணன் வேற மாதிரி. அவன் சொன்னான், எல்லா இடத்திலும் சற்றே செய்வதை விட சில இடங்களில் ஆழமாகச் செய்வதே நல்லது. அவன் செய்தது, சில பகுதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்தான். மெதுவாக, பொறுமையாக மண்ணின் அடிவரை உழுதான். மக்கள் சிரித்தார்கள். நிலம் முழுக்க உழக்கலையே.
இவன் என்ன விவசாயி? விதை போட்ட பின் ராமுவின் நிலத்தில் எல்லா இடத்திலும் செடிகள் முளைத்தன. பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. கண்ணனின் நிலத்தில் சில இடங்களில் மட்டும் செடிகள், அதுவும் மெதுவாக வளர்ந்தது. மக்கள் ராமுவை பாராட்டினார்கள். இதுதான் புத்திசாலித்தனம். கோடை வந்தது. மழை குறைந்தது. ராமுவின் செடிகள் மெலிந்தன. வேர்கள் ஆழம் செல்லவில்லை. காற்றில் சாய ஆரம்பித்தன. ஆனால் கண்ணனின் செடிகள் ஆழமான வேர்களுடன் வறட்சியிலும் நின்றன. ஏன் தெரியுமா? அவன் ஆழமாக உழுதான். அறுவடை வந்தது. ராமுவின் நிலம் பரப்பளவு அதிகம், விளைச்சல் குறைவு. கண்ணனின் நிலம் பரப்பளவு குறைவு, விளைச்சல் செறிவு. அகல உழுகிறதை விட ஆழ உழு, அப்போதுதான் வேர்கள் வலுவாகும். ஒரே ஒரு விஷயத்தில் ஆழம் பல கதவுகளை திறக்கும். நீ எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஒரு விஷயத்தை சரியா செய். எல்லோரையும் பின்தொடர்வதை விட உன் கனவை பின்தொடர். பிசி வாழ்க்கை வேண்டாம், பயனுள்ள வாழ்க்கை வேண்டும். பலன் தராத உழைப்பு பொழுதுபோக்காகவே முடியும். பின்தொடர்வதை குறை, கவனத்தை அதிகரி, பலன் தரும் உழைப்பை தேர்வு செய். கதை மூன்று. சீன மூங்கில் மரம். சீன மூங்கில் மரம். முதல் ஆண்டு ஒன்றுமில்லை, இரண்டாம் ஆண்டு ஒன்றுமில்லை, மூன்றாம் ஆண்டு ஒன்றுமில்லை, நான்காம் ஆண்டு ஒன்றுமில்லை. மக்கள் சொன்னார்கள், இந்த மரம் வளரவே இல்லை. ஐந்து ஆண்டு ஆறு வாரத்தில் எண்பது அடி உயரம். கேள்வி: ஆறு வாரத்திலா வளர்ந்தது? இல்லை, ஐந்து வருடம் பூமிக்குள் வேர்களை ஆழமாக வளர்த்தது. கருத்து: உன் முயற்சி இப்போது தெரியாமல் இருக்கலாம். ஆனா ஆழமாக இருந்தால் ஒரு நாள் உலகமே பார்க்கும். ஒன்று, ஒரே இலக்கு. இந்த ஆறு மாதங்கள் ஒரே குறிக்கோள். இரண்டு, தினசரி ஆழ உழைப்பு, கைபேசி அணை, அறுபது முதல் தொண்ணூறு நிமிடம் முழு கவனம். மூன்று, தொடர்ச்சி, மனநிலை இல்லை என்றாலும் பயிற்சி, ஒழுக்கம், ஊக்கம். நான்கு, ஒப்பீடு வேண்டாம். ஒப்பீடு விஷம், கவனம் சக்க வலிமை. ஒரே குறிக்கோள், ஆறு மாத ஒழுக்கம், ஒப்பீட்டை விடு, கவனத்தை பிடி. இன்று உன்னை மக்கள் மெதுவானவன் என்று சொல்லலாம், அதிர்ஷ்டமில்லாதவன் என்றும் சொல்லலாம். அவர்கள் சொல்வது உன் வேகத்தை வைத்து அல்ல, உன் பயணத்தின் ஆழத்தை அவர்கள் அறியாததால். இந்த உலகம் உடனடி விளைவுகளை மட்டுமே பார்க்கும். ஆனால் வாழ்க்கை நீடித்த உழைப்பை மட்டுமே மதிக்கும். நீ மெதுவாக இருக்கலாம், ஆனால் நின்று விடாதே. நீ தனியாக இருக்கலாம், ஆனால் கவனம் சிதற விடாதே. நாள்தோறும் சத்தமில்லாமல் உழை, பாராட்டு இல்லாமலே முன்னேறு. மனநிலை இல்லை என்றாலும் ஒழுக்கத்தை விடாதே. ஏனெனில் ஆழமாக உழைப்பவன் உடனே தெரிய மாட்டான். ஆனால் அவனை காலம் மறக்காது. ஒரு நாள் அதே மக்கள் சொல்வார்கள், அவன் ஆரம்பத்தில் மெதுவாதான் இருந்தான், ஆனா பாரு எவ்வளவு தூரம் வந்திருக்கான். அன்று நீ பேச வேண்டியதில்லை, உன் வாழ்க்கையே பதிலாக பேசும். இன்று நீ தீர்மானி, அகலமாக உழுவதா இல்ல ஆழமாக வளர்வதா? நினைவில் வை, ஆழமாக உழைத்தவர்களின் கதையை காலமே எழுதும். ஏனென்றால் ஒரே ஒரு வரி வாழ்க்கையை மாற்றும். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிரவும். உங்கள் ஆதரவு எங்கள் செயல்களை இன்னும் சிறப்பாக்கும்.
நன்றி, சந்திப்போம் அடுத்த அற்புதமான பயணத்துல. வணக்கம்.